Hi friends, welcome to Jeeva's garden. பாருங்கள், நம்ம கார்டனில் கொன்னை செடி பூத்துருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது விஷு கனி காணு அன்னைக்கு பூத்து நம்ம வந்து பூஜாவில் வைக்க வேண்டியது. இது எல்லாமே ரொம்ப லேட்டு. இப்போந்தான் அது வந்து பூக்கே ஆரம்பிச்சிருக்கு. வெறும் ஸ்டெம்மாக தான் இருக்கும். அந்த ஸ்டெம்மில் இருந்தே இப்போ பாருங்கள், அப்படியே வந்து தழுத்து வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து ரெண்டெண்ணம் பட்டு கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு ப்ளூ கலர் ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள் பாருங்கள், கார்டனுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு பூ பூக்கும். நல்ல பாட்டிங் கொடுத்தோன்னா நமக்கு எப்போவுமே கார்டன் வந்து நமக்கு ஒரு ஹாப்பினஸை தந்துகிட்ருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.